வணக்கம், welcome to ulaga thamizha. இன்றைக்கி நம்ம ஒரு ரெடிமிக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தக்காளி சாதம் ரெடிமிக்ஸ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி சாதம் ரெடிமிக்ஸ் செய்கிறதுக்கு இப்போ நான் ஒரு 7-8 தக்காளி எடுத்துருக்கேங்க. இதை வந்து நம்ம வேக வச்சுக்க போகிறோம். தக்காளியை வேக வைக்க தண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்குள்ளே இப்போ இந்த தக்காளிங்களை சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு 10 வரமிளகா எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து இந்த தோலெல்லாம் உறிஞ்சி வரும் தக்காளி மேலேருந்து, அது வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதித்து தக்காளியோட தோல்லாம் தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி எடுத்தோம்னாலே உங்களுக்கு வந்து தக்காளியோட தோல் தனியாக பிஞ்சு வந்துடும். இதை நம்ம எடுத்துட்டு ஆற வச்சு தக்காளியோட தோலெல்லாம் உரிச்சிக்கலாம். இப்போ தக்காளியில் இருக்க தோலெல்லாம் உரித்து வச்சாச்சுங்க. இப்போ இந்த தக்காளியும் மிளகாவையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ ரெடி மிக்ஸு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடாய் நல்லா காஞ்சிச்சுங்க. இதில் 1/4 கப்பு எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், 2 கிராம்பு. இதெல்லாம் நல்லா பொரியுது. 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது கூட இஞ்சி ஒரு துண்டு எடுத்து நசுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். ஒரு 4 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் முந்திரி ஒரு 10 முந்திரி எடுத்து உடச்சி வச்சுருக்கேங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி கொஞ்சம் வறுபடட்டும். ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துப்போம். இது நல்லா ப்ரௌனாக வதங்கட்டும்.
இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் போல் கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், இதுக்கு தேவையான உப்பு. ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சம் போல் கொத்தமல்லி. இப்போ நல்லா புதினாவோட அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த தக்காளி விழுது இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ ஸ்டவ்வை நல்லா மீடியமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இது மேலெல்லாம் தெளிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். நடு நடுவில் மூடி திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கூட நல்லா திக்காகி வரணும். அது அப்படியே இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். நல்லா சுண்டி வரணும். அப்படியே இருக்கட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ நல்லா ஓரம்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இவ்வளவுதான். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இதில் இந்த சைஸ் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த புளிப்பு காரம் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணியிருக்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதனால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஸ்வீட் எதுவும் வராது. அவ்வளவுதான். இப்போ இதை அப்படியே நல்லா ஆற வச்சு நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்போ தக்காளி சாதம் தேவைப்படுமோ அப்போ சாதத்தோடு கலந்து சாப்பிட்டுக்கலாம். நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான தக்காளி சாதம் ரெடி மிக்ஸ் ரெடி.
தக்காளி சாதம் ரெடிமிக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே உலக தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.